எதிரிகள் கைத்தட்டல் கதிகலங்க செய்ய வேண்டும் வளம் பெற்ற நாடு பெயரை ஜி அவர்கள் மாநிலங்களிலும் இங்கு தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம் அண்டை நாடுகள் கொண்டிருக்கும் போது அதை உடைத்தெருகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் மோடிஜி என்பதை மறந்துவிடக் கூடாது

உறுதியோடு தன் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமைக்கு ஏற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலைஜி அவர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார் என்பதை என் அடிமனத்தில் இருந்து நான் அதை உறுதிப்பட உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும்போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை முகர்ஜி அவர்கள் நம்ம நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள் மேக் இன் இண்டியா அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள் இதையெல்லாம் அவர் செய்திருக்கிறார் நான் எப்படி பார்க்கிற ஆங்கிலத்தில் சில வார்த்தைகள் மோடிஜி அவர்கள் your vision for new india based on the principles of good government economic progress and social inclusiveness has resonated deeply within the hearts and minds of every citizen ungalin vidamurachi nichayamaga பாரத்தை பாரதத்தை ஒரு மிகப்பெரிய ஆளுமை சக்தியாக உருவாக்கும் வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் வர வேண்டும் தாமரை அனைத்து மாநிலங்களும் வர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம் பாண்டிச்சேரி உள்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் உலா வரும்போது சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையான வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்தில் இருந்து அகற்றுவதற்கு ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம் தமிழ் மண்ணை வழங்குவோம் மக்கள் தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க தமிழ் மண் சிறப்பாக இருக்க அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம் உழைப்போம் உயர்வோம் என்று சொல்லி பரத் பதாக்கே